வணக்கம். நம்ம வராகி தேவியினுடைய பெருமைகளை பத்தி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ வராகி தேவியை வராக பெருமானுடைய சக்தி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதற்கான காரணத்தை பார்க்கலாம். சும்பனி சும்பர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெரிய அரக்கர்கள் இருந்தாங்க. இந்த அரக்கர்களால தேவர்களுக்கு பலவிதமான தொல்லைகள் வந்தது. அதனால இந்த தேவர்கள் இந்த அரக்கர்கள் கிட்ட இருந்து என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்லி அம்பிகையை இமயமலை சாரல்ல இருந்து தபஸ் பண்ணி தவம் பண்ணி வேண்டிக்கிறாங்க. அந்த அம்பிகை தேவர்களினுடைய தவத்தினால மனம் இறங்கி கௌசிகி அப்படிங்கிற பேர்ல பூமிக்கு வந்து சும்பனி சும்பர்களை எதிர்த்து போர் புரியறாங்க. அப்படி அரக்கர்களை எதிர்த்து அம்பிகை போர் புரியும் போது அம்பிகைக்கு உதவி செய்வதற்காக தேவர்கள் அத்தனை பேரும் தங்கள் சக்தியை ஒரு பெண் வடிவமாக மாற்றி அம்பிகைக்கு உதவி புரிவதற்காக கொடுக்கறாங்க. இப்படி வராக தேவரினுடைய, அதாவது பூமியை ஹிரண்யாக்ஷன் அப்படிங்கிற அரக்கன் பிரளய ஜலத்துல பிரளய நீர்ல ஒழிச்சு வச்சதாக ஒரு வரலாறு சொல்லுவாங்க. அப்படி பிரளய நீர்ல ஒழித்து வைக்கப்பட்ட பூமியை வராக தேவரானவர் நீர்ல இருந்து தூக்கிட்டு வந்தார். இந்த வராக தேவரினுடைய சக்தியாக உருண்டு திரண்டு வெளிவந்தவர்கள் தான் இந்த வராகி தேவி. இப்படி வராகரினுடைய சக்தியிலிருந்து வந்த இந்த தேவி பக்தர்களுக்கு எப்படி அருள் பண்றாங்க அப்படிங்கிறத சௌந்தர்ய லஹரியில ஆதிசங்கர பகவத் பாதர் ரொம்ப அற்புதமா சொல்றார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நிமக்னானாம் தம்ஷ்ட்ராம் முரரிப்புவராகஸ்ய பவதி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பிறவி கடல்ல இந்த ஜீவனானவன் ஜீவாத்மாவானவன் மூழ்கி போயிடுறான். அந்த பிறவிக்கடல்ல விழுந்து திரும்பி திரும்பி பிறந்து திரும்பி திரும்பி இறக்கிறான். இததான் திருவள்ளுவர் பிறவிக்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படின்னு சொல்றார். இப்படி பிறந்து பிறந்து இறக்கக்கூடிய ஜீவனை அந்த பிறவிக்கடல்ல இருந்து இந்த வராகி தேவியானவள் தூக்கி முக்தி நிலையை கொண்டு வந்து சேர்க்கிறாங்களாம். இது எப்படி இருக்கு அப்படின்னா, நீருக்குள்ள, அதாவது பிரளய நீருக்குள்ள மூழ்கி இருந்த பூமியை வராகதேவர் எப்படி தோண்டி எடுத்து அதை நிலைப்படுத்தினாரோ அதை போல இந்த பிறவி கடல்ல சுற்றி திரியக்கூடிய இந்த ஜீவன்களை வராகதேவரினுடைய சக்தியாக இருக்கக்கூடிய வாராகி தேவி தன்னுடைய தம்ஷ்ரா, அதாவது தன்னுடைய பற்களால தூக்கி எடுத்து முக்தியை சேர்க்கிறாள் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வராகி தேவியினுடைய ரெண்டாவது நாமமாக வருது. அது வராகியை நமக அப்படின்னு வருது. என்ன சொல்லுது அப்படின்னா, வராகதேவரினுடைய அற்புதமான ஆற்றலின் வடிவமாக இருக்கக்கூடியவள் இந்த அம்பிகை அப்படின்னு நமக்கு காட்டுது. இந்த நாமத்தை நம்ம ஜபிப்பதனால நமக்கு என்னென்ன நன்மைகள் வருது அப்படின்னா, இந்த நாமத்தை நம்ம ஜபிக்கும் போது நமக்கு முக்தி கிடைக்குது, நமக்கு தேவியினுடைய அருள் கிடைக்குது, பலவிதமான நன்மைகள் ஏற்பட்டு பலவிதமான துஷ்ட சக்திகளும் நம்மளை அண்டாமல் நீங்குகிறது.